மதுரையில் 25 கிலோமீட்டர் தூரத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் சாலை வலம். வழியெங்கும் மக்கள் திரண்டு உற்சாக. மதுரை பந்தல்குடி கால்வாயில் வைக்கப்பட்ட திரைச்சீலை புதிய தலைமுறை செய்தி எதிரொலியாக அகற்றம். கால்வாயை நேரில் ஆய்வு செய்து தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ள முதல்வர் உத்தரவு.
முதல்வர் மு.க. ஸ்டாலின் பயணிக்க உள்ள வழியில் கால்வாயை அதிகாரிகள் மறைத்திருப்பது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் தகவல்களை இது குறித்து பேசுவதற்காக சமூக ஆர்வலர் திரு ஞானசேகரன் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்மா.
மதுரையில அந்த பந்தல்குடி கால்வாய் குறித்தான பிரச்சனைய செய்தியில நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கால்வாய் பல ஆண்டு காலமாக இதே நிலையில தான் இருக்கிறது.
ஆமா.
எவ்வளவு கோரிக்கைகளை வைத்தும் அரசு தரப்பிலிருந்து எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்ற புகார் அந்த பொதுமக்கள் தெரிவிக்கிறாங்க.
ம் ம்
அதை விட அவலம் என்னன்னா, முதல்வர் பயணிக்கும் போது அவர் பார்த்து விடக்கூடாது இந்த நிலையை அப்படின்றதுனால அதனை மறைத்தும் வைத்திருக்கிறார்கள்.
ம் ம் ஆமா.
ஏன் இது மாதிரி ஒரு நிலை நினைக்கிறீங்க சார்?
ம்.
என்ன செய்ய வேண்டும்?
ஆமா, இது தொடர்பா நிறைய தடவை நாங்க மனுக்கள் கொடுத்திருக்கோம். நிறைய அதுக்கான முயற்சிகள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டாலின் சார் ஐயா வர்றாரு அப்படின்னு உடனே ஸ்கிரீனை கட்டி மறைச்சிட்டாங்க எல்லா பகுதியிலையும். இப்ப சுத்தம் இப்ப மதுரை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த போல் தினம் வந்துட்டு போனா கூட நல்லா இருக்கும் போல. எந்த ஒரு நிகழ்வும் நடக்கல, பூரா மறைச்சு மறைச்சு கட்டியிருக்கிறாங்க. இப்ப நம்ம முதல்வர் வர்றாரு அப்படின்னு உடனே ரோடு எல்லாம் சுத்தம் பண்றாங்க. நம்ம அது மாதிரி நம்ம நம்ம ஹலோ விட்டு விட்டு கேக்குது. ஹலோ.
இணைப்புல இருக்கீங்க சார். சார் நான் புரிஞ்சுக்கிறதுக்காக கேக்குறேன்.
அதான் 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 அந்த பாதாள
உங்க பகுதி எம்எல்ஏ கிட்டயோ இல்ல எம்பி கிட்டயோ, எம்பி திரு வெங்கடேசன் அவர்கள் கிட்டயோ நீங்க இத கொண்டு சென்றீங்களா?
ம் ம் இது
அவங்க தரப்புல இருந்து என்ன பதில் இல்ல என்ன நடவடிக்கை இருந்தது?
இது அவங்க கிட்ட கொண்டு போகும்போது சரி செய்யறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவங்க அதுலதான் தினம் பயணிக்கிறாங்க. இதுதான் முக்கியமான, தினம் இதுலதான் பயணிக்கிறாங்க. ஏன்னா இதை வந்து கண்ணு பார்த்துட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் வர்றாரு அப்படின்னோடனே இதை அடுத்த கட்டத்துக்கு மூடி பூசி ஒரு விளம்பரமா கொண்டு போறாங்க. இதை அலங்காரப்படுத்துறாங்க. உண்மையை சொல்ல போனா நான் ஒரு வாரமாவே மதுரை மாவட்டத்துல இருக்கிற பகுதி, அந்த அவர் வர்ற பகுதி எல்லாமே வந்து சீரமைப்பு செஞ்சு அப்படியே ஒரு கண் துடைப்புக்கு பண்ணிட்டு போறாங்க. இந்த நிலை தான் தொடருது.
இது முதல்வருடைய பார்வைக்கு இது வந்துவிடக் கூடாது அப்படின்றதுனால அவர்கள் சாமியான போட்டு மறைக்கிறார்கள் அப்படின்றத அந்த பகுதி மக்களுடைய இன்னொரு வேதனையாக இருந்தது.
ஆமா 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 ஆமா.
ஆனா இந்த செய்தி மூலமாகவே அது முதல்வருக்கு செல்லும் அப்படின்னு நம்ம நிச்சயமாக நம்பலாம்.
ம் கண்டிப்பா நம்புறோம்.
அரசு அதிகாரிகள் தரப்புல இருந்து இவ்வளவு தாமதமாக இல்ல இதனை கண்டுகொள்ளாமலே இருப்பதற்கான காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க? என்ன சவால் இருக்கு இப்ப அதுல சரி பண்றதுல?
அது சவாலான்றதவே வந்து இப்ப யார் இதை கேட்க போறா? அரசு அதிகாரிகள் வந்து அவங்க அந்த இடத்த முழுமை இது பண்ணணுன்றதை நினைக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் அவங்க அதை வந்து அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்ற ஒரு நினைவுகள் இருந்தாலே அதை சரி பண்ணிடலாம். ஏன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க.
நன்றி சார். இணைப்பில் வந்து நீங்க உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். இதற்கு ஒரு தீர்வு எட்டப்படும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இணைப்பில் வந்து பேசுவதற்கு நன்றி.